அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. இன்னைக்கு நாம ஒரு ஸ்பெஷலான டிஷ் திருநெல்வேலி இடி சாம்பார் செய்ய போகிறோம். இந்த திருநெல்வேலி இடி சாம்பார்னா என்ன, அது என்ன இடி சாம்பார் அப்படின்னா, நம்ம சாம்பாருக்கு போடுறோம் இல்லையா அந்த மசாலா பொடி, சாம்பார் பொடி, அந்த பொடியை வந்து அவங்க இடிச்சு போடுறதுனால இடி சாம்பார் அப்படின்னு பேர் வந்ததா சொல்கிறாங்க. இன்னொன்று, நம்ம செய்கிற சாம்பார் மாதிரியே தான் இதுவும் இருக்குது. ஒரே ஒரு வித்தியாசம், அவங்க தேங்காய் அரைச்சி ஊற்றுறாங்க. அதே மாதிரி தாளிப்பு வந்து மேலே கடைசியாக தான் தாளிப்பு நல்லெண்ணெயில் தாளித்து ஊற்றுறாங்க. அதே மாதிரி யூஸ் பண்ணுற காய்கறிகள் வந்து அவங்க எல்லா காய்கறியும், வாழைக்காய், உருளைக்கிழங்குல இருந்து பூசணிக்காய், என்ன மாங்காய், எந்த காயாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக போடுற கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் இதெல்லாம் தவிர்த்து வாழைக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போடுறாங்க. எல்லா காயும் போட்டு செய்கிறாங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு தான் இருக்குது, செம்மையாக இருக்குது. இது ஏன் திடீர்னு திருநெல்வேலி சாம்பார் ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நம்ம சித்த மருத்துவர் இருக்கார்ல, Ku.Sivaraman ஐயா, அவங்க வீட்டில் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தது. அதில் வந்து ஒரு சிறப்பான ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த விருந்து கேட்ரிங் பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிற மிகப்பெரிய கேட்ரரு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள். அவர் ரெகுலர் ஃபுட்டு தான் ஃபேமஸ்ஸு. பட் அவர்கிட்ட வந்து சிவராமன் ஐயா வந்து இது மாதிரி கேட்டிருக்காரு, நம்ம பாரம்பரிய உணவு வச்சு ஒரு விருந்து ரெடி பண்ண முடியுமானா அவர் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வித்தியாசமாக நிறைய பாரம்பரிய தானியங்களை வச்சு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாரம்பரிய உணவுகளை செஞ்சு அசத்தி இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து அந்த விருந்தை பற்றி தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. அதில் சிவராமன் சார் வந்து முதல்ல கேட்டது, எனக்கு திருநெல்வேலி சாம்பார் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு. அதனால தான் இன்னைக்கு நம்ம அந்த திருநெல்வேலி சாம்பாரை நம்ம இன்னைக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 150 கிராம் துவரம் பருப்பை நம்ம நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்க போகிறோம். அது கூட கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இது ஒரு அரை மணி நேரம் 40 நிமிஷம் நம்ம அடுப்பில் செய்யறதுனால டைம் ஆகும். குக்கர்லனா ஒரு 4 விசில் போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 40 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா பூ மாதிரி வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம இறக்கிட்டு தண்ணியை வந்து தனியாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு இந்த பருப்பை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த திருநெல்வேலி சாம்பாரில் இவங்க போடுற காய்கறிலேயே ஒரு மாதிரி விதமான டேஸ்ட் வந்துடுது. அப்புறம் இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றுறாங்க, கடைசியாக நல்லெண்ணெய் வச்சு தாளிச்சு ஊற்றுறாங்க. ஸோ டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக, இது எங்கேயோ சாப்பிட்டா மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம ரெகுலராக சாப்பிட்ற சாம்பார் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பை நல்லா மைய கடைஞ்சிக்கின்னு தனியாக எடுத்துட்டு திருப்பவும் அதே சட்டியை நல்லா கழுவிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு லேசாக வதக்கிப்போம். லேசாக வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள், நான் ஒரு 6-7 காய்கறிகள் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, இதெல்லாம் போட்டு லேசாக வதக்கலாம். இன்னும் இருக்குது காய்கறிகள்லாம், வாழைக்காய், அப்புறம் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நான் வந்து இன்னும் ஒரு காய்கறி சேர்க்கல. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு அந்த காயெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம கத்திரிக்காய் இதில் சேர்க்க போகிறோம். பட் இப்போ நான் சேர்க்கல. இப்போ சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம குழஞ்சிரும்ன்றதுனால இது வேகிற டைமில் நம்ம மிக்சி ஜாரில் ஒரு சின்ன ஒரு 1/4 கப்பு தேங்காய், 2 பச்சை மிளகா, 2-3 சின்ன வெங்காயம், ஜீரகம் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காவும் இதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு எல்லா காய்கறியும் ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காவை மட்டும் நான் செக் பண்ணுறேன். நல்லா வெந்துடுச்சு. இப்போது இதில் வந்து நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறோம். பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறோம். அப்புறம் நம்ம ரெகுலராக நம்ம வீட்டில் சாம்பார் பொடி வச்சுருப்போம். அந்த சாம்பார் பொடி 4 ஸ்பூன் வைக்கிறேன். இந்த சாம்பார் பொடி தான் அவங்க வந்து இடித்து யூஸ் பண்ணுறாங்க. சேம் தான், ஒன்றும் பெரிய வித்தியாசமே இல்லை. அதனால நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சாம்பார் பொடியை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நம்ம லிங்க் நான் கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துங்க. இப்போ ஒரு தடவை நம்ம இதில் இருக்க புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் செக் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம காய் வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு இதை மூடிடுவோம். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தடவை நல்லா செக் பண்ணிடுவோம் திருப்பிட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் விழுது, தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு, இதையெல்லாம் போட்டு இதையும் போட்டுட்டு கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இந்த 2 நிமிஷம் கொதிக்கிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஏன்னா இந்த சாம்பாரில் கடைசியாக தான் தாளிப்பு நல்லெண்ணெய், செக்கிலான நல்லெண்ணெயில் தான் தாளிக்கிறாங்க. ஸோ 2 கரண்டி நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், காஞ்ச மிளகாய் 2, கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு அதை லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே சூடோடு எடுத்துன்னு வந்து இந்த சாம்பாரில் போட்டு அப்படியே மனம் செம்மையாக இருக்குங்க. உண்மையிலேயே செம்ம சூப்பர் சாம்பார் இது. வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எங்கேயோ இது சாப்பிட்டா மாதிரி நிறைய இடத்துல அந்த பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் இந்த மாதிரி சாம்பார் தான் இருக்கும். ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டதுல செம்ம சூப்பர் சாம்பார் இது. வித்தியாசமான சாம்பாரும் கூட. இப்போ கடைசியாக வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை மேலே போட்டு இறக்குனோன்னா அருமையான திருநெல்வேலி இடி சாம்பார் ரெடி. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.